Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியா போல் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சண்முகம் மொத்த தங்கச்சிங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே யாருக்கிட்டையும் எதுவும் பேசாமல் கரெக்டாக அந்த ஃபைலை எடுத்துகிட்டு போய் முருகர் முன்னாடி வந்து சாமி படம் முன்னாடி வச்சுட்டு, ஆண்டவா நீ தான் எனக்கு வந்து பக்கபலமாக இருக்கணும், எனக்கு வந்து நான் ஏதோ ஒரு தைரியத்தில் என் மாப்பிள்ளைக்காக நானே வாதாடுறேன்னு சொல்லிட்டேன், ஆனால் அதுக்கு எனக்கு முழு நம்பிக்கையும் சக்தியும் கொடுக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி கண்ணை திறந்து வேண்டுறாங்க. மேலேருந்து பார்த்தா பூவில் வந்து கரெக்டாக இங்கே ஃபைல் மேலே வந்து விழுந்தோடனே, நீ எனக்கு வந்து அருள் கொடுத்துட்டல விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் டக்குன்னு வந்து சண்முகம் திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வைகுண்டம் வந்து செம கோவத்தில் கண்ணா பின்னான்னு திட்டுறாங்கன்னே சொல்லலாம். இவர் என் மனசில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, என் மாப்பிள்ளையை வந்து அழகாக வந்து அவ்வளோ லட்ச லட்சமாக காசு கொடுத்து அந்த வக்கீல்கிட்ட வந்து கொடுத்து வாதாடுறதுக்காக சொன்னால் அவர் வேணான்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் நீ வாதாடுறியே, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்கிறாங்க. ஏ முத்துப்பாண்டி, இதெல்லாம் வந்து நீ கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்கிறப்ப சண்முகம் ஒரு முடிவு எடுத்திருக்கான், அதில் நான் என்ன சொல்ல முடியும் அப்படிங்கிறப்ப கொஞ்ச நேரம் எல்லாரும் அமைதியாக இருக்கீங்களா, என்னோட வந்து என் தங்கச்சியோட வாழ்க்கையில் நீங்கள் எல்லோரும் ரொம்ப வந்து அக்கறையாக இருக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கியா, கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன பேசுகிறீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயமாவது புரியுதா? அந்த வைஜெயந்தி நம்ம பார்த்த வக்கீல்கிட்ட காசு கொடுத்தோ இல்லை ஏதோ மிரட்டியோ ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணி அவர்கிட்ட கொடுத்த எல்லா ஆதாரமும் வந்து நமக்கு சாதகமாக ஒரு வார்த்தை கூட அவர் பேசாமல் எனக்கு அறிவழகன் மேலே வந்து இப்போ எனக்கே சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி மொத்தத்தையும் வந்து பிளேட்டை திருப்பி போட்டுட்டாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னொருத்தரையும் நம்ம விலைக்கு கொடுத்து வாங்க மாட்டாருன்னு என்ன நிச்சயம்? நம்ம மாப்பிள்ளைக்காக வாதாடணும்னா அவன் வந்து நேர்மையாக வந்து நமக்காக வந்து எப்படியாவது வெளிக்கொண்டு வரணும்னு நினைக்கணும். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் எனக்கு வந்து வேறு வழியே தெரியாதனால தான் நானே வாதாடுறேன்னு வந்து அந்த நீதிபதி அம்மா கிட்ட வந்து கேட்டு 2 நாள் அவகாசம் வாங்கியிருக்கேன். கொஞ்சம் அவங்க யோசிங்க, இல்லையா என்னையாவது தொந்தரவு செய்யாமல் இருங்க. நம்மக்கிட்ட தான் வந்து ஒவ்வொரு விஷயமா வந்து அந்த வக்கீலுக்கு திரட்டின ஆதாரம் எல்லாமே வந்து கொடுத்துருந்தோம்ல, அது ஜெராக்ஸ் காப்பி தானே கொடுத்துருக்கோம், அப்புறம் என்ன கவலைப்படுறீங்க? அதே காப்பி நம்மக்கிட்ட இன்னொன்று வந்து சேகரித்து வச்சுருக்கிறத எடுத்துகிட்டு போய் நாளைக்கு வாதாடிடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சண்முகம் சொல்கிறப்ப உடனே பரணி வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ரத்னா நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு உன் அண்ணன் மேலே நம்பிக்கை இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டோன்னே, என் அண்ணனை நம்பாமல் வேறு யாரை நம்ப போகிறேன், இனிமேல் தயவு செஞ்சு யாரும் எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரத்னா ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. இங்கே பாரு, உனக்கு அறிவழகனை நாளைக்கு நான் எப்படியாவது வந்து வெளியே அழைச்சிட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு, இது என் அப்பா முருகன் முன்னாடி நான் உனக்கு கொடுக்குற வாக்கு, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் இவர் பெரிய இவர் துரை வாக்கு கொடுத்துட்டா மட்டும் போருமா, அங்கே போய் நின்று பேசணும். அவங்க வந்து வைஜெயந்தியும் சரி அந்த பக்கம் எழுத்தாப்புல இருக்காரு, அவர்கிட்ட பேசுகிற பேச்சுக்கு நம்மளால் ஈடு கொடுக்க முடியுமா, நல்லா யோசிச்சுக்க சண்முகம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த சொன்னோன்னே, அதெல்லாம் வந்து என் அப்பா முருகன் பார்த்துப்பான், நீங்கள் ஒன்றும் சொல்ல தேவையில்லை, எது எப்படியோப்பா எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வைகுண்டம் கோச்சிட்டு வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா வைஜெயந்தி வந்து ரொம்ப கடுப்பில் வந்து இருக்காங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் குருக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த நம்ம யாருமே எதிர்பார்க்காம இந்த பக்கம் மணிவண்ணனை வந்து நம்ம கரெக்டாக வந்து விலை கொடுத்து வாங்கிட்டோம், நமக்கு சாதகமாக எல்லாமே முடிய போகுது, அறிவழகனுக்கு தண்டனை கிடைக்கும்னு நான் நினச்சா அந்த சூழ்நிலையில் திடீர்னு யாருமே எதிர்பார்க்காத மாதிரி இந்த சண்முகம் வாதாடுறேன்னு சொல்லிட்டானே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க இந்த பக்கம் குரு. அந்த சமயத்தில் சிவனாண்டி வர்றாப்புல, மேடம் என்ன மேடம் அவனுக்கு என்ன தெரியும், ஒன்றுமே தெரியாது, அவன் வேற பெருசாக படிக்கலைன்னு சொல்கிறீங்க, வெறும் மல்லிகை கடை வச்சுருக்கான், அவனால் என்ன செய்ய முடியும், அவனை விடுங்க நான் பார்த்துக்கிறேன், நான் கேட்குற கேள்வியில் நாளைக்கு அவன் வந்து பயந்துட்டு வந்து இந்த வேண்டவே வேண்டான்னு சொல்லிவிட்டு அவனை அங்கேருந்தே ஓட வச்சிடுறேன் அப்படிங்கிறப்ப சும்மா நிறுத்துறீங்களா, முதல்ல ஆரம்பத்தில் வந்து நானும் உங்களை மாதிரி வந்து அவனை அலட்சியமாக தான் நினச்சேன், அவன் ஒன்றும் அப்படிப்பட்டவன் கிடையாது, அவன் வந்து எவ்வளோ பெரிய புத்திசாலி தெரியுமா, உண்மையை வந்து நம்ம எதிரி வந்து நம்மளோட பலசாலியாக இருக்கான்னா அதை நம்ம தான் வந்து ஒத்துக்கணும், அப்படி ஒத்துக்கிட்டால் மட்டும்தான் அவனை வந்து நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி வைஜெயந்தி பாராட்டி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே அப்போ தான் கௌதம் வந்து, அம்மா என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்க, நீ மாட்டுக்கு வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அவனை பற்றி, அவன் அந்த அளவுக்குலாம் வந்து ஒன்றும் செய்ய முடியாது, நமக்கு சாதகமாக தான் எல்லா விஷயங்களும் இருக்கும் அப்படிங்கிறப்ப நீ அமைதியாக இரு, அவன் பேசுகிற பேச்சு வந்து அவன் தங்கச்சி வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக அவனே வந்து யார் மேலேயும் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கானா, எது முன்ன பின்ன வந்து யோசிக்காம தான் செஞ்சுருக்கானா, போதா குறைக்கு அவன் பொண்டாட்டி பரணி இருக்கா, அவள் வந்து படித்தவ தானே, அவளுக்கு எதை விஷயத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு சண்முகத்துக்கு வந்து சின்னதாக ஒரு கோடு போட்டு விட்டா போதும், அவள் மொத்தமாக வந்து நம்ம ஆட்டத்தையே களைச்சி விட்டுறாங்கன்னா என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்கிறப்ப கொஞ்சம் நிதானமாயிரு அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. சிவனாண்டி வந்து, மேடம் இங்கே பாருங்கள், எய்தாப்பில் உள்ள வந்து சண்முகமே வந்து நல்லபடியாகவே பேசினாலும் அவனை எப்படி என்னென்ன செக்ஷனில் எனக்கு வந்து மடக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அதான் அவர் சொல்லியிருக்கார்ல, குரு நீ நினைக்கிற மாதிரி அவன் கிடையாது, சண்முகம் என்ன செய்கிறான் ஏது செய்கிறான் அவனோட அடுத்த நடவடிக்கை என்னங்கிறத நீ வந்து அவன் பின்னாடியே போய் அவன் ஏதாவது வந்து புதுசாக வந்து ஆதாரத்தை திரட்டுறானா இல்லையா அப்படிங்கிறத நீ கொஞ்சம் வந்து அவனை பின்னாடியே ஃபாலோ பண்ணி விசாரி, அப்போ தான் நமக்கு வந்து உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் குரு வந்து சத்தம் இல்லாமல் சண்முகத்து வீட்டுக்கு வாசலில் வந்து இந்த பக்கமாக ஓரமாக நின்றுக்கிட்டு என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னு கேட்குறாங்க. அதோட அந்த பரபரப்பாக வந்து முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.